meezantv தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டு விஷயங்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து 30 மில்லியன் ரூபா நிதி மோசடியில ஈடுபட்ட நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஒருவர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் என்ன நடந்த, ஏது நடந்த. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து புதையல் தோண்ட போய் பூதம் கிளம்பிய கதை என்பது போல கெஹலிய ரம்புக்வெல்லனுடைய மொத்த குடும்பமும் சிறைக்கு போற மாதிரி சம்பவம் நேற்றைய தினம் நடந்து முடிந்தது. என்ன ஏது என்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய பதிவு தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான வேண்டுதலோட வாங்க வீடியோக்கு போகலாம். முதலாவது என்ன 30 மில்லியன் சங்கதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 மில்லியன் நிதி மோசடி ரொம்ப சூட்சுமமாக கச்சிதமாக அந்த ஒரு மோசடியை செஞ்சிருக்கிறாங்க. இது எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணராக கடமையாற்றுறவங்க டாக்டர் மகேஷி விஜயரத்ன ஒரு கன்சல்டன்ட், ஆளுமை மிக்கவ. இவரோட கூட வைத்தியசாலையினுடைய முகாமைத்துவ ஊழியர் இந்திக்க மற்றும் இவருடைய தனியார் மருந்தகத்துல பணியாற்றுகின்ற நிமல் ரஞ்சித் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரையும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் கைது செஞ்சாங்க. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் கைது செய்யறதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு அநியாயமான ஒரு கதை அம்சம் தான் அது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு நீதிமன்றத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச மருத்துவமனைக்கு நிதி நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டோட சேர்த்து சந்தேக நபர்கள் வந்து அநியாயமாக பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அரச மருத்துவமனைக்கு நிதி நட்டம் ஏற்படுறது, இவங்க அளவுக்கு அதிகமாக அநியாயமான முறையில லாபம் முட்டினாங்கன்ற கதை எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறித்த சத்திர சிகிச்சை நிபுணர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரிடம் சத்திர சிகிச்சைக்கு வாரவங்களுக்கான பொருட்களை வாங்கணும், அந்த பொருட்கள் வைத்தியசாலை மருந்தகத்துல இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த மருந்தை நீங்க வெளியிலிருந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். வெளியிலிருந்து வாங்குறதுல என்ன, எப்படியாவது சத்திர சிகிச்சை நடக்கணும் தானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா வாங்க சொன்னது அவருடைய குறித்த மருந்தகத்துல இருந்து. அதுல என்ன பிரச்சனை இருக்குது, யாராவது வியாபாரம் பண்ணிட்டு போகட்டுமே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அங்கதான் அந்த வில்லங்கம் இருக்குது. அதாவது ஒரு சத்திர சிகிச்சைக்கு தேவைப்படுகின்ற ஒரு உபகரணம் வச்சுக்கிறீங்களேன், EVD என்ற உபகரணம் அதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு சொல்றாங்கன்னு வைங்களேன். இந்த உபகரணத்தை வந்து குறித்த வைத்தியசாலையினுடைய மருந்தகத்திலிருந்து வாங்குறதாக இருந்தா 17,500 ரூபா. இதுவே வெளி தனியார் ஒரு பார்மசிலிருந்து நீங்க வாங்குறதாக இருந்தா 46,500 ரூபா. 2022ஆம் ஆண்டின் கணக்கின்படி தான் இது. இந்த பொருளை இவருடைய அந்த மருந்தகத்திலிருந்து வாங்குறதுக்கு பரிந்துரை செய்ததுல அங்க என்ன விலையில வித்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2,50,000 தொடக்கம் கிட்டத்தட்ட 3 லட்சம் வரைக்கும் அந்த பொருளை வித்ததாக இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் கண்டுபிடித்ததன் காரணமாக இந்த சீமாட்டிய உடனடியாக கைது செஞ்சு சிறைக்கு அனுப்பி வச்சாங்க. இதுக்கு வாத்தியம் பாடிய உதவி அளித்த அந்த 2 நபர்களையும் சேர்த்து இதுல இந்த மருந்தகம் பதிவு செய்யப்படாத சட்டபூர்வமற்ற ஒரு மருந்தகம் என்ற ஒரு விஷயமும் இப்போது தெரிய வந்திருக்குது. நோயோட பதறி வந்தவன், உயிரோடு போராடுகிறவன், நரம்பியல்ன்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இப்படி பதறிக்கொண்டு வாரவங்களை பணைய கைதியாக வச்சு பணம் ஈட்டுகின்ற ஒரு கேவலமான ஒரு விஷயத்த இந்த ஒரு வைத்தியர் செஞ்சிருக்கிறது இப்போது தெரிய வந்திருக்குது. ஒரு பொருளை நீங்க அடைஞ்ச லாபம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2,03,500 ரூபாய். ஒரு பொருள்ல ஒரு நோயாளிட்ட இத்தனை லட்சம் லாபம் முற்ற அளவுக்கு என்ன தேவை இருந்தது அப்படின்னு பார்த்தா பணத்தின் மீது கொண்ட மோகம். இதெல்லாம் மறைக்கிற அளவுக்கு, இதையெல்லாம் தைரியமா செய்கிற அளவுக்கு அரசுகள் இருந்தது, அரசியல்வாதிகள் பக்கபலமாக இருந்திருக்கிறாங்க. அந்த தைரியத்துல அந்த சீமாட்டி இதெல்லாம் பண்ணிருக்கிறா. இப்போ அப்படியான ஒரு நிலை இல்லை என்பதனால இப்போ தைரியமாக மக்கள் போயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் இருக்கிறத பார்க்க முடியுது. இதுல கிட்டத்தட்ட மொத்தமாக 300 பேர் இதில் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. லட்சத்துல களவு கொள்ளை, அதுவும் சூட்சுமமான முறையில மருத்துவம், உயிராபத்து, உயிர் வாழணுமா என்ற விஷயங்களை டிமாண்ட் பண்ணித்தான் இந்த விஷயங்களை இந்த சீமாட்டி செஞ்சிருக்கிறத தெரிய வருது. இப்ப என்ன அப்படியே அள்ளி கூட்டுல போட்டாச்சு. இப்போ விளங்கும் சுகபோக வாழ்க்கை என்ன, ஏழைகளோட வழி என்னன்னு. இவன் நினைக்கிற என்னன்னு பார்த்தா தம்மிடம் வார எல்லாருமே துமிந்த சில்வாவை போல வசதி உள்ளவங்க அப்படின்னு நினைச்சனவோ இந்த கைங்காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். துமிந்த சில்வாக்கு இவருக்கு என்ன உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிருணிகாவின் தந்தைய வந்து படுகொலை செஞ்ச கேஸ்ல ஒரு ஆயுள் கைதியாக, மரண தண்டனை கைதியாக இருக்கிறத பார்க்க முடியுது. இவருக்கு பல்வேறு நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி அரசுக்கு தண்ணி காட்டி சிங்கப்பூர் வரைக்கும் கொண்டு பதுக்கி வச்சது மட்டும் இல்ல, ஒரு வாரியா தீர்ப்பு வந்து மரண தண்டனை கைதின்னு சிறைக்கு போனதுக்கு பிறகு அங்கேயும் இவருக்கு நரம்பியல் சம்பந்தமான ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்து சர்டிபிகேட் கொடுத்து அந்த துமிந்த சில்வா வெளியெடுத்து ஒரு தனியார் மருத்துவமனையில ஏசியில வாழ வச்ச பெருமையும் இந்த சீமாட்டிக்கு இருக்குது. இப்படியான ஒரு உறவோடு இருக்கிறவ, அரசியல்வாதிகளோட அடிதடிக்காரர்களோட உறவோடு இருக்கிறவ நிச்சயமாக இதை பண்ணிருப்பானதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இங்க இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பாவி டாக்டர் ஷாபிய 4000 சத்திர சிகிச்சை செய்து சிங்கள பெண்மணிகளுடைய கருவறையை சூறையாடியாச்சுன்னு ஒரு விஷயத்தை சொன்ன ஊடகங்கள் இப்ப கோமால இருக்கிறாங்களா என்பது meezantv முன்வைக்கிற ஒரு நியாயமான கேள்வி என்று நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து, இந்த வைத்திய நிபுணர் வந்து கலதாரி ஹோட்டல்ல வச்சு ஒரு அப்பாவியான ஒரு பெண்ணை வந்து தாறுமாறா தாக்குதல் நடத்தி கிளாஸ் உடைச்சு குத்தியதுல தலையிலும் கைகளிலும் 20 காயங்கள் ஏற்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. பல வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம், இன்னும் அதற்கான சட்ட ரீதியான எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை என்ற விசனமும் இப்போது ஊடகங்களில் பேசப்படுது. இப்படி அட்டகாசம் செய்யறவங்க தான் மருத்துவத்துறையில மக்களுக்கு சேவை வழங்குறவங்களா இருப்பாங்களா என்ன? இலவச மருத்துவத்துல உட்கார்ந்து பணம் சம்பாதிக்கின்ற ஒரு கேவலமான ஒரு வேலையை செய்கின்ற ஒரு மனோநிலை உருவானதுக்கு காரணம் அன்றிருந்த அரசியல் கட்டமைப்பும் அரசியல்வாதிகளுடைய அனுசரணையும் என்றால் அது மிகையாகாது என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வைத்தியருக்கு எவ்வகையான தண்டனைகள், எவ்வகையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தண்டனைகள் பெற்றுக் கொடுக்கப்படும். இது அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும் என்று கூறுவதோட மற்றொரு விஷயம் தான் வந்து புதையல் தோண்ட போய் பூதம் கிளம்பிய கதை. அதாவது கெஹலிய ரம்புக்குவல்ல அவருடைய மனைவி குசும் ரம்புக்குவல்ல அவருடைய 3 மகள்களில் ஒரு மகள் சந்துலா ரமாலி உள்ளிட்ட மூவரையும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் நேற்றைய தினம் கைது செய்து மன்றில் முன்னிலைப்படுத்தினாங்க. எதற்காக முன்னிலைப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டா, கெஹலிய ரம்புக்குவல்லைக்கு பல்வேறு வழக்குகள் விசாரணைகள் ஓடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல யாரோ ஒரு தரப்பு இவருடைய ஒட்டுமொத்த சொத்துக்களை கொஞ்சம் விசாரணை செய்யுங்களே, அது வந்து வழிகளை கேளுங்களே என்ற ஒரு கம்ப்ளைண்ட் போட்டதுனால லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் தேடி பார்த்ததுல கிட்டத்தட்ட 97.3 மில்லியன் பெறுமதியான சொத்துக்கள் இருப்பதனால கெஹலிய ரம்புக்குவல்லைய குடும்பத்துல கூப்பிட்டு இதுல எப்படி கிடைச்ச, ஏது கிடைச்ச, என்ன வழியில சம்பாரிச்சு கொஞ்சம் சொல்லுங்களே, பழைய கணக்கெல்லாம் மறந்துட்டு இதை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன நேரம் கல்லுல பேண்ட பூனை மாதிரி முழிக்க ஆரம்பிச்சாங்க. உடனடியா கைது செஞ்சு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தினாங்க. பரவாயில்ல, எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்து நொண்டி கொண்டு வந்த கெஹலியோட நிலைமை, உள்ள போறதும் வெளியே வாரதுமான இந்த பல்வேறு விஷயங்களை பார்த்த நீதிபதி என்ன பண்ணினாங்கன்னா, பரவாயில்ல இந்த முறை பிண தாரன் நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி பிண நிபந்தனைகளை வாசிக்க ஆரம்பிச்சாச்சு. பிண நிபந்தனைகள்ல வாசிக்க ஆரம்பிச்சதுனால அந்த நிபந்தனைகளை நிறைவு செய்ய முடியாததுனால மீண்டும் சிறைக்கு போற மாதிரி நீதிபதி தீர்ப்பு எழுதி வச்சு இப்போ சிறைக்கு நீதிபதி அனுப்பி வச்சாங்க. அந்த பிண நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொக்க பணமாக ஒவ்வொருவருக்கும் 50,000, ஒட்டுமொத்தமாக 1,50,000 3 பேர் என்பதனால சரீர பிணண்டா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான பிணையாகத்தான் இருந்தது. ஒருவருக்கு 3 பேர் வீதம், அதுவும் ஒவ்வொரு சரீர பிணையும் 50 லட்சம் பொறுமதியான சரீர பிணையாக இருக்கணும், அதுவும் உறவுக்காரர்களாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது 3 பேருக்கு 3 பேர் என்று பார்த்தா 9 பேர் தேவை. சொந்தக்காரன் எங்க வருவான், எத்தனை வழக்குக்கு அவன் தான் கை சாத்திடுவான். அந்த குறுகிய நேரத்துல இந்த பிண நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாது போனதுனால கை கட்டியது வாய்க்கட்டலன்ற மாதிரி பதறி பதறி குடும்பத்தோட ஜெயிலுக்கு போனாங்க.
கெஹலிய ரம்புக்வெல்ல தனக்கு எது தேவையோ அதுக்கு எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் என்பதை புரிய முடியுது. பல வருஷத்துக்கு முன்னால தண்ட சொந்த வீட்டுல 2 கிளேமோர் குண்டுகளை வச்சு எல்டிடியினரால் தந்த உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அரசிடமிருந்து பல்வேறு பாதுகாப்பு வாகனங்களையும் பாதுகாப்பு பிரிவினர்களையும் தோட்டத்துக்கு என்ன வீட்டுக்கு என்ன எங்கெல்லாம் அவருடைய காரியாலயங்கள் மற்றும் வீடுகள் இருக்கோ அங்கெல்லாம் அவர் சேர்த்துக்கொண்ட ஒரு விஷயம் விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த விசாரணையில இந்த பழியை தூக்கி 8 தமிழர்களை போட்டு 8 தமிழர்களை கைது செஞ்சு விசாரணை நடத்தினாங்க. பல மாதங்கள் விசாரணைகள் நடத்தப்பட்டது. காரணம் ஆயுதத்தோட சம்பந்தப்பட்டது என்பதனால அப்போதும் தெரிய வந்தது, இந்த திரைக்கதை, வசனம், கதை, டைரக்ஷன் எல்லாமே கெஹலிய ரம்புக்வெல்லையுடையது என்று தெரிய வந்ததுனால அந்த தமிழர்களை வந்து விடுதலை செஞ்சாங்க. நான் நினைக்கிறேன், இது போன்ற பாதிக்கப்பட்ட இப்படியான தமிழர்களுடைய சாபமும் அவர்களுடைய வலிகளும் தான் இப்போது கெஹலிய ரம்புக்வெல்லைய துரத்த ஆரம்பிச்சிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் கெஹலிய ரம்புக்வெல்லைக்கு இந்த ஒரு விஷயம் எப்படி வினையாக வந்து விழுந்து குடும்பத்தோடு சிறைக்கு போகின்ற மாதிரி இதனுடைய தீர்ப்புகள் வருமா என்பதை இப்போது ஊடகங்கள் ஊர்ந்து கவனிக்கிறது. சுயாதீனமாக இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படட்டும். இது போன்ற நாட்டுக்கு பாரமாகவும் சுமையாகவும் இருக்கின்ற அதிகாரிகள், அரசியல்வாதிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படட்டும், நாடு ஒரு எழுச்சி பெறட்டும் என்று கூறுவதோட லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ரங்க திசாநாயக்க அவங்களுக்கு வந்து மற்றும் ஒரு வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.